அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். திருமண பொருத்தங்கள் எத்தனையோ பார்க்குறோம். பத்து பொருத்தங்கள் பார்க்குறோம், கட்ட பொருத்தங்கள் பார்க்குறோம், ராகு கேது தோசை இருக்கான்னு பார்க்குறோம், செவ்வாய் தோசை இருக்கான்னு பார்க்குறோம். இப்படி பல பொருத்தங்கள் பார்த்தோம். திருமண உறவு என்பது ஒரு வெற்றிகரமாக இல்லாமல் தோல்வியில் முடியுது அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் வருது. அது ஜோதிடர்கள் மேலேயே கம்ப்ளைண்ட் வருது. என்னையா பொருத்தம் பார்த்த அப்படின்னு சண்டை சச்சரவு வந்த பிறகு வந்து நம்மளை கேட்குறாங்க. ஜோதிடர்கள் வந்து கொஞ்சம், அதாவது முன்னோடைய முன்ன இருந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பத்து பொருத்தத்தை மட்டும் பார்த்து டிக் பண்ணி விட்டுருவாங்க. டிக் பண்ணி விட்டுட்டு சரிதான் சரிதான் கட்டலாம் கட்டலான்ட்டு போயிடுவாங்க. இப்போ அன்றைக்கு இருந்த ஒரு சூழ்நிலை வேற, இன்றைக்கு வாழுகின்ற தம்பதியரின் சூழ்நிலை வேற. அன்னைக்கு வீட்டுக்கு தூணுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு பெண்கள் பேசக்கூடிய காலம் அது. அந்த காலம் கல்லானாலும் கணவன், ஃபுல்லானாலும் புருஷன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வாழ்ந்த நிலையெல்லாம் மாறி இன்றைக்கு என்னுடைய மனைவி என்னோட சேர்ந்து வாழ்வாளான்னு ஒரு கணவன் வந்து கேட்கிற ஒரு சூழ்நிலையை நிலவக்கூடிய காலமா இருக்குங்கிறத இப்ப நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே அந்த காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து கோயில்ல பரிகாரம் பண்ணுவாங்க, என் கணவர் என்னோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு. நூத்துல ஒரு பத்து பெண்கள் அந்த மாதிரி வந்து பாதிப்புகளில் பாதிக்கப்பட்டு கோயில்களில் வந்து பரிகாரம் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கோம். இன்றைக்கு நூற்றுக்கு ஐம்பது சதவீதத்திற்கு மேலான ஆண்கள் ஜோதிடர்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னுடைய மனைவி என்னோட சேர்ந்து வாழ்வாளா? மனைவி கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி இவர் வாழணுங்கிறது கணவனுடைய தவிப்பா இருக்கு. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஜோதிடர்களும் தங்களுடைய திறமையை அதிகப்படுத்திக்கணும், நுட்பமாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்னிடம் வருகிற ஜாதகத்துல முதல்ல ஒரு பெண் ஜாதகமா இருக்கட்டும், ஆண் ஜாதகமா இருக்கட்டும், அதுல ஐந்தாம் இடத்தை பார்த்துருவேன். ஏன்னா இன்னைக்கு காதல் திருமணங்கள், காதல் பாதிப்புகள் நிறைய ஐந்தாம் இடத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடும். இது காதலிக்கிற ஜாதகமா, ஏற்கனவே காதலிச்சிருக்கா, அப்படிங்கிறத நம்ம ஐந்தாம் இடத்தை வச்சு பார்த்துக்கணும். களத்திரகார கிரகங்கள் செவ்வாய் சுக்கிரன் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கணும். பெண்களுக்குன்னா செவ்வாய் களத்திரகார கிரகம். பாருங்க, நம்ம ரொம்ப இதை நீட்டிக்கிட்டே போகாம ஒரு ஷார்ட்கட்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் இங்க இருக்கு பாருங்க. இது வந்து மேச வீடுன்னு வச்சுக்கோங்க. இது மேசம் கட்டத்துல இது மேச வீடு. இங்க பெண் ஜாதகத்துல செவ்வாய் இருக்கு. அப்படியே கீழே வந்து பாத்தீங்கன்னா ஆண் ஜாதகத்துல இங்க ராகுவோ கேதுவோ சனியோ இருக்கக்கூடாது. இது ஷார்ட்கட் மெத்தட். இது அடிச்சுக்குமா, அடிச்சுக்கிட்டு பிரிஞ்சிருமா, பிரிஞ்சுக்கிட்டு சேருமா அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. இப்போ பெண் ஜாதகத்துல களத்திர காரக கிரகமான செவ்வாய் மேல ஆண் ஜாதகத்துல ராகுவோ கேதுவோ சனியர் கூட சனி கூட இருந்தாலும் அதிக பாதிப்பு கொடுக்காது. இந்த ராகு கேதுக்கள் வந்து பெண்ணோட ஜாதகத்தின் மேல இருக்க செவ்வாய் மேல ஆண் ஜாதகத்துல இருக்க ராகு கேதுகள் வந்து ரொம்ப பாதிப்பை கொடுத்துருது, கசப்புணர்ச்சியை கொடுத்துருது, சண்டை சச்சரவு பிரிவினையை கொடுத்துருது. நல்லா பார்த்துங்க, மேச வீட்டுல பெண் ஜாதகத்துல செவ்வாய் இருக்கு. அதே மேசத்துல ஆண் ஜாதகத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் அந்த ஜாதகங்களை நாம சேர்க்கறதுல ரொம்ப யோசிக்கணும், சேர்க்கவே கூடாது. அதுபோல களத்திரகாரகரமான சுக்கிரன் பெண் ஜாதகத்துல இங்க இருக்கு. அங்கேயும் ஆண் ஜாதகத்துல ராகு கேது சனிக்கு இருந்தால் ராகு கேதுகளுக்கு நம்ம வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். பெண் ஜாதகத்துல உள்ள சுக்கிரன் மேல ஆண் ஜாதகத்துல இருக்க ராகு கேது அந்த இதே ரிஷப வீட்டுல ராகு கேது இருந்துச்சுன்னா ரொம்ப யோசிக்கணும். அதுபோல சனி இருந்தால் கூட கசப்புணர்ச்சியை ஏற்படுத்தினாலும் பிரிவினையை கொடுத்துறாது. இதுபோல சந்திரன் பெண் ஜாதகத்துல இருக்க சந்திரன் பாருங்க கடகத்துல இருக்கு. இதே கடகத்துல ராகு கேது சனிக்கள் இருந்தால் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இது மாதிரி பெண் ஜாதகத்துல குரு இருக்காரு பாருங்க தனுசுல. இந்த தனுசு வீட்டுல ராகு கேது சனிக்கள் இருந்தால் நம்ம யோசிக்கணும். ராகு கேதுக்கள் இருக்கும்போது மிக மிக நம்ம அதை வந்து தவிர்க்க பார்க்கணும். சில ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகுவே சேர்ந்து இருப்பாரு. இங்க ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் ராகு சேர்ந்திருக்கும், இல்ல சுக்கிரன் கேது சேர்ந்திருக்கும். அப்ப செவ்வாய் ராகு கேது பெண் ஜாதகத்துல சேர்ந்திருந்து ஆண் ஜாதகத்துல சுக்கிரனோட ராகு கேதுக்கள் சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதகங்களை நாம இணைக்கவே கூடாது அப்படிங்கிறதுலையும் கவனமா இருக்கணும். இப்ப நம்ம இந்த காணொலியில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, களத்திரகார கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன், சந்திரன், குரு இந்த நான்கு தான் களத்திரகார கிரகம் சொல்றோம். இந்த களத்திரகார கிரகங்கள் பெண் ஜாதகத்துல இந்த இடத்துல எல்லாம் இருக்கும்போது ஆண் ஜாதகத்துல அதே இடங்கள்ல ராகுவோ கேதுவோ இருந்தால் அதை விளக்கணும். சனி இருந்தால் கசப்பை கொடுக்கும், ஆனா சேர்ந்துக்குவாங்க.
அதே இதுல இந்த ஆண் ஜாதகத்திலையும் இதே மெத்தடில் நம்ம பார்த்துக்கணும். ஒரு ஆண் ஜாதகத்துல செவ்வாய், சுக்கிரன், சந்திரன், குரு அப்படி இருக்க அந்த கிரகங்கள் மீது, பெண் ஜாதகத்திலையும் ராகு, கேது, சனி சம்பந்தம் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி மாற்றி பார்த்துக்க வேண்டிய ஒரு அமைப்பு தான் இது. ரொம்ப நுட்பமான ஆய்வு. இது நுட்பமான ஆய்வுன்னு சொன்னோம்னா, இந்த செவ்வாய் மேலேயே பெண்ணோட செவ்வாய் மேல ஆணோட ராகு கேதுக்கள் இருக்கிறதும், பெண்ணோட சுக்கிரன் மேல ஆணோட ராகு கேதுக்கள் இருக்கிறதும் கண்டிப்பா ஒரு கசப்புணர்ச்சியை கொடுக்கிறது. இன்னொரு தோஷம் இருக்கிறது, அதாவது சஷ்டாஷ்டக தோஷம் சொல்றது, அதை அடுத்த வீடியோவில் சொல்றேன்.